டラベル பண்ணும்போது நீங்கள் கார் ஓட்டும் போது இது இஸ் எ ஃபேவரட் சாங் பண்ணிக்காதீங்க இப்போ வர இப்ப மியூசிக் வந்து ஓரளுப் போய் பாட்டு கேக்க முடிய ஆரம்பிடுது. ஆ இருக்கிற நல்ல கலைஞர்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. உங்களை பார்க்கிறதுக்கு ரொம்ப பெருசரத்துக்குள்ள. காயும் நிலாவanil வந்தான் கண் نورங்க உனை கண்டு கொண்ட நான் முதنا பெண்ணுறுங்கே மொழியான தமிழ் மொழியா ஸ்டாலின் தறுபடி வெடிக்கட்டும் சரவெடி இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் 20 மட்டுமே ரூபி லக்ஸ்பெயிண்ட்ஸ் பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபி லக்ஸ்பெயிண்ட்ஸ் வந்தாச்சு வந்தாச்சு மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு ஒரு நாட்களுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு பழைய கார் ஓனத்துல வந்து நீங்க ஒரு விண்டேஜ் கார் ஓனத்தை நீங்க டிரைவ் பண்ணிட்டு போறது வந்து பார்த்தோம் அந்த வீடியோ பார்த்தோம் உங்களுக்கு அந்த கார்கள் மேலே இருக்கிற அந்த ஒரு ஆர்வம் எப்போதில் இருந்து ஆரம்பிச்சது உங்களுக்கு அந்த கார் உங்களுக்கு அதை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா தலைவர் கலைஞரோட பெங்களூருக்கு போய் தங்கியிருந்தோம் உடன்ஸ் ஹோட்டலில் சினிமா எழுதுறதுக்காக போனோம் அப்போ நான் ஸ்கூலில் படிச்சிகிட்டு இருந்தேன் அப்போ தலைவர் எழுதிட்டு இருப்பார் அந்த காரை ஃபீயர் கார்லாம் போ அந்த டிரைவர் வந்து எனக்கு காரை அழைச்சிட்டு போய் எதிர்காக கப்பன் பார்க் இருக்கும் பாருங்க அந்த பார்க்கில் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு அப்போயே கற்றுக் கொடுத்துட்டான் நான் இப்போ தான் முதலமைச்சர் ஆன பிறகு கார் ஓட்டதை விட்டுட்டேன் தொல்காப்பி போங்க வாக்கிங் போவேன் டெய்லி காலையில் வாக்கிங் போகும்போது எடுத்துகிட்டு வந்தாரு வண்டி வண்டியை பார்த்தேன் நல்லா இருந்துச்சு சரி ஓட்டி பார்க்குறான்னு சொல்லி வீடு வரைக்கும் ஊட்டிட்டு போனேன் பழைய கார் மேலே ரொம்ப வாரம் உள்ள உண்டு உண்டு எனக்கு கோயம்புத்தூரில் போய் அங்கே தான் கோயம்புத்தூரில் நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க காரு அங்கே இதுக்காக ஒருக்கா போய் அங்கே கார் ஒன்று வாங்கிக்கிட்டு இங்கே வந்து ஒரு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஓட்டுவேன் நான் விற்றுட்டு முடிவு பழைய கார் வாங்குறதுக்கு போவேன் அது மட்டும் இல்லாமல் இளைஞரணியில் நான் பொறுப்பெடுத்துக்கிட்ட பிறகு தமிழ்நாடு பூரா டூர் போனேன் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் குழு இப்போ போகும்போது டிரைவர் வந்து பேக் அடுத்த வண்டியில் வர சொல்லிவிட்டு நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போவேன் அதுவும் இரவில் வண்டி ஓட்டுறது எனக்கு ரொம்ப பிரியம் என்னை நம்பி எல்லோரும் உட்காந்துருப்பாங்க டிரைவர் வந்து கூட கார் எடுத்து விட்றதுக்கு திருப்பி விட்றதுக்கு தொடர்ச்சி வைக்கிறதுக்கு அதுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு நாள் வெடிக்க சொல்லிட்டு சொல்லிவிட்டு அவர் சார் கார் ஓட்டுறதே மறந்துட்டேன் நான் அதனால் வேறு வேலை நான் வே எங்கே வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் அந்த மாதிரிலாம் ஒரு சம்பவம் நடந்துருக்கு ரொம்ப ரொம்ப அழகான அதே போகிறேன் கிட்டத்தட்ட அஞ்சு ரொம்ப நான் இது வரைக்கும் பார்த்து இல்லை ஆ சார் ஐ எம் ஸ்டீவன் சார் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் கார் ஓட்டும் போது விச் இஸ் இயர் ஃபேவரட் சாங் டு லீசன் ஒரு கேசட் வரும் அதில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எல்லா ஓல்டு சாங்ஸ் தான் நான் கேட்பேன் அதிகமாக பெரும்பாலும் அதில் ரொம்ப அதிகமாக சார் கேட்குறது எம்ஜிஆர் படங்கள்ல பழைய படங்கள் மன்னாதி மன்னரில் அச்சம் என்பது மடம் ஏடா அஞ்சாமை தாவிட உடமையேடா ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு அந்த பாட்டு அந்த பாட்டு ரொம்ப விரும்பி கேட்பேன் அதே மாதிரி நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை உன் நினைவில்லாத இதயத்தில் சிந்தனை இல்லை சுசிலா பாட்டு தெய்வத்தின் தெய்வனுங்க அந்த பாடம் அது அதை ரொம்ப விரும்பி கேட்பேன் வந்து ஒரு ரெண்டு லைன் நீ இல்லா உலகத்திலே பாடுவீங்களா சார் எங்களோட சேர்ந்து அப்படியா நீ உலகத்திலே இல்லை முன்னில இதயத்திலே சிந்தனையில் சிந்தனையில் தாயும் நில வானில் வந்தான் கண்ணுறங்கவில்லை உனை கண்டு கொண்ட நான் முதலா கண்ணுறங்கவில்லையே தென்னுறங்கவில்லை கூடிய சீக்கிரம் நாங்கள்லாம் உங்கள் கூட காரில் ட்ராவல் பண்ணோம் பழைய காரில் நீங்கள் உங்களோட பழைய பிளேலிஸ்ட்லாம் போட்டு எங்களுக்கு அந்த பாடல்கள்லாம் பற்றி பேசிகிட்டு போனால் இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லாேருக்கும் இதே பாடல் வந்து நம்ம ஒரு ஒரு மாடர்ன் இசையோட இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் வந்து ஆஷாவும் பியான் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ முயற்சி பண்ண போகிறாங்க i'm i'm from arunachal pradesh and i've been here from past six years learning Carnatic music and i'm currently pursuing ma in Carnatic music from this university. <laughs> தஞ்சாவூர் மாவட்டத்திலாம் பிறந்து வளர்ந்து அப்பா திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் கமலாபுரம் சார் அப்பாவோட ஒரு நான் இப்போ தஞ்சாவூரில் பிறந்து இப்போ வேர்ல் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் போகிறேன் பெர்ஃபார்ம் பண்ணுறேன் இவ்வளோ பேர் கூட ஒர்க் பண்ணுறேன் ரமான் சார் டிஎஸ்பி சார் எல்லோருடைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னா எனக்கு ரொம்ப உத்வேகமாக இந்த கலைஞரோட வரிகள் நீங்கள் சொன்னீங்க நிறைய பாட்டு ஸோ நீங்கள் சின்ன வயசுல சில பாட்டு நல்லா அப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணி கேட்டிருப்பீங்க ஸோ இப்பயும் நீங்கள் எந்த பாட்டு வந்து கேட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க பறவைகள் ஒவ்வொன்றும் ஒன்றும் ஒரு விதம் பாடல்கள் பலவீதம் ஓம் ஒன்றும் ஒரு விதம் அப்படின்னு ஒரு பாட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக தெரியும் சரி இந்த பாட்டு இதிகாசம் நான் எழுதின பாட்டு கற்கால முக்கால கதையுது எம் பாட்டன் கரிகாலன் முதலது பண்பாடும் பெண்பாடும் ஒற்றது பெண் பாடும் வெண்பாவில் தொடரது என் பாவின் தொடக்கமோ இருவது இப்பாவை அடங்காது அறுவதில் சிற்றின்ப கோட்பாட்டில் அடங்காது சிற்றாடை உலகால பிறந்தது எம்முட வரலாறு மூதாட்டிகளாம் நாட்டியம் மட்டுமல்ல ஆட்சியராம் பேர் சாட்சிகளாம் போரிடும் தேங்க் யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பாட்டு இளையராஜா பாட்டு ரெண்டு பேரையும் பிடிக்கும் அதுக்கு முன்னாடி எம்எஸ் ஹூசன் இருந்தார் அதையும் பிடிக்கும் தான் மாதிரி இப்போ லேட்டஸ்டா இப்போ உங்கள மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க அனிருத் வந்துட்டார் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா பாட்டும் சூழ்நிலை தகுந்த மாதிரியாக பிடிக்கும் Somewhere <laughs> the ஸ்டேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது ஸோ அதில் வந்து நம்ம ஐயா வந்து சொன்னார் இந்த மாதிரி தமிழை அழகாக ஒரு வார்த்தையால் விவரித்தார் அப்ஜெக்டிவ்ஸ் மூலயமா தமிழ் அழகே அமுதே அப்படின்னு ஸோ அதை வச்சு ஒரு பீட் பாக்ஸ் பண்ணணுன்னு டக்குன்னு தோணுச்சு அன்பே அமுதே அழகே அன்பே அமுதே அழகே வீரே இன்பமே இனிய தங்களே பணிய கனிய படரசு சுவையே மரகத மணியே மாணிக்க சுவரே தமிழே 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 வணக்கம் சார் சார் என்னோடய கேள்வி நீங்கள் மெலடி பர்சனா ஒரு பீட் பர்சனா மெலடி சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு பீட் பீட் உள்ள சாங் அந்த மாதிரி நீங்கள் கேட்குறது இல்லையா சமயத்தில் பிடிக்கும் சமயத்தில் இந்த கானா பாட்டு அந்த மாதிரி சாங் அந்த பிடிக்கும் எனக்கு பேரன் பேத்திகள் கூட சேர்ந்து பாடல்கள் கேட்பீங்களா நீங்க கேட்டிருக்கேன் அவங்களோட டான்ஸ்லாம் எல்லாம் ஆடி இருக்கிறேன் பெரியாரின் வழியில் வந்து ஆதரவை நமக்கு தந்து மண்ணை காக்கும் மைந்தந்தானடா ஸ்டாலினைய நேர்மையான தலைவர் தானடா செயல்திறனில் வல்லவர் உதவி செய்யும் நல்லவர் செய்ய காக்கும் தாயும் மாணவர் எங்கள் முதல்வர் நீதி முன்னால் நாயமானவர் வானம் போல உயர்ந்தவர் மழையை போல நிறைஞ்சவர் குறையில் குணத்தை கொண்டவர் அவர் மன நிறைந்த மனதை கொண்டவர் பேச்சிலே நாயம் உண்டு பயனடங்கும் அவரை கண்டு மதியை கொண்டு விதியை ஜெயிச்சவர் தைரியத்தால் எதையும் வெல்பவர் உயிரைப் போல நினைக்கிறாரு தமிழகத்து மன்ன நமக்காக இருக்கிறாரு ஸ்டாலின் அண்ண நான் பேர் கானா முத்து நான் வட சென்னைவாசி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை சங்கமத்தில் ஒரு கானா கலைஞனாக நான் ஏ ஏறினேன் அந்த மேடையில் அது மட்டும் இல்லை எங்கள் ஊர் வாத்தியம் அந்த சட்டி மேளமும் அந்த மேடையில் ஏற்றப்பட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா அந்த இசைக்கருவெலாம் ஒதுக்கப்பட்ட இசைக்கருவின்னு அப்படியே வச்சிட்ருந்தாங்க சட்டி ஏறுவோ இன்றைக்கி நிறைய இடத்துல வாய்ப்பு கிடைக்கிது கவர்மெண்ட் நிகழ்ச்சியில் நிறைய நாங்கள் பாடுறோம் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டியூன்ஸ்லாம் சொன்னீங்க பட் நீங்கள் ரொம்ப ரசித்து கேட்குற வரிகள் எது சார் டிஆர் மகாலிங்கம் பாட்டு வந்து இந்த திராவிட பொன்னாடு கலை வாழும் என்ன அந்த பாட்டு என்னாடு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் தப்பாக நினச்சிக்காதீங்க இப்போ வர மியூசிக் வந்து ஓரளவு போய் பாட்டு கேட்க முடியாமல் போயிடுது ஆனால் அப்போல்லாம் வந்து பாட்டுக்கு மு முக்கியத்துவம் கொடுத்தாங்க இப்போ பட பாட்டெலாம் வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு பாட முடியல இருபத்தஞ்சி வருஷம் நுழைப்பு வருஷம் பண்ணதெல்லாம் இப்போ நான் ஞாபகத்து சொல்றேன் அது ஒன்று தான் எனக்கு பார்க்கலாம் இளையராஜா சார் பாடல்கள் உங்களுக்கு பிடிச்ச தென்பாண்டி தமிழ் என்ன பாட்டு வரும் கூட தென்பாண்டி தமிழே அந்த எனக்கு இப்போ ரொம்ப அழகான பாட்டு அடுத்தது வந்து நம்ம துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் நடித்த ஒரு படம் மனிதன்ற ஒரு படம் எனக்கு அவர் நடித்த படங்களில் ரொம்ப பிடித்த படம் அந்த படத்துல இருந்து ஒரு பாடல் வந்து விஜய் நாராயண் நமக்காக பாடுறாரு நன்றி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பற்றி சொன்னீங்க பிடிச்ச மியூசிக் டேரக்டரை பற்றி சொன்னீங்க பாட்டு கேட்குறதுக்கும் உங்களோட மூடுக்கும் என்ன கனெக்ஷன் மூடு அவுட்டான பாட்டு கேட்பேன் பட் டென்ஷனாக தான் பாட்டு கேட்பேன் தூங்குறதுக்கும் பாட்டு கேட்பேன் நான் நைட்டில் டெஃபினட்டாக தூங்கும்போது அப்போலாம் ஆடியோ கேஸ் கேசட் வச்சுட்டு போட்டு கேட்பேன் இப்போ யூடியூப்லேயே என்ன பாட்டு வேணும்னு கேட்டுட்டு அதையும் போட்டு கேட்பேன் அதுவும் ஓல்டு சாங் தான் அதிகமாக கேட்பேன் நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா அன்பிலா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல் நீக்கமாட்டாயா கண்ணே அல் மாட்டாயா தேங்க்யூ வணக்கம் சார் மை நேம் இஸ் வாரண் உங்கள் ஃபேவரட் சிங்கர் யார் சார் டிஎம்எஸ் அவங்க ரொம்ப பிடிக்கும் டிஎம்ஸ் சொந்தராஜ் சங்கலான் ஏன்னா அவர் வந்து சிவாஜி தகுந்த மாதிரி போடுவார் எம்ஜிஆர் தகுந்த மாதிரி போடுவார் ஜெமினி கிருஷ்ணன் தகுந்த மாதிரி போடுவார் அவங்க படம் தான் அவங்களே பாடுற மாதிரி இருக்கும் டிஎம்எஸ் படம் போது அதனால் ரொம்ப எனக்கு ரொம்ப கவர் ஒரு பாடம் எல்லாம் ஒரு ரீசெண்டாக வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டார்ட் அப் டிஎன் மூலிமா எங்களுக்கு வந்து ஒரு ஃபண்டு கிடச்சி நாங்கள் அது மூலிமா ஈரோட்டில் ஒரு யூனிட் வச்சு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் மேக் பண்ணிகிட்டு இருக்கோம் அதாவது எப்படி கீபோர்ட் கிட்டார் வயலின்கெலாம் வந்து ஒரு பிராண்ட் கேஷ்யோ ரோலானு இருக்கோம் நம்மளோட தமிழ் இசை கருவிகளுக்கும் அந்த ஒரு அந்த பிராண்ட் இருக்கணும் எல்லோரும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கோம் ஸோ இன்றைக்கி என்ன தான் மாடர்னைஸ்டாக நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வந்தாலும் ஒரு கொட்டாங்குச்சியை வச்சு ஒருத்தர் பயங்கரமாக மியூசிக் போட்டு இன்றைக்கும் அது வந்து நம்ம மனசில் அந்த பாடல்கள் எல்லாமே இருக்கும் இதான் அதோடய பாட்டன் ஆனால் இந்த ஒரு இதை வச்சு நிறையா பாட்டை எம்எஸ்வி நிறையா பண்ணியிருக்காரு கொட்டாங்குச்சி தான் இதே கொஞ்சம் ஸ்பீட் டெம்பாக ஆச்சா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடுறாதா இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் மாடல் ஸ்கூல்ஸ் எல்லாம் போய் நாங்கள் என்ன சொல்லித்தரோன்னா உங்கள் வாழ்வியல் இருக்கக்கூடிய என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து ஒரு கலையை உருவாக்கலாம் தான் எங்கள் நோக்கமாக இருக்கு ஸோ அடுத்தது இந்த இசைக்கருவி இதோட பேர் இப்போ மோர்சிங்னு சொல்லுவாங்க ஆனால் இதோட தமிழ் பேர் நாம் உழவு ஸோ இது என்ன தான் இருந்தாலும் பழங்குடி மக்கள் கிட்ட நாங்கள் போய் நான் ரிசர்ச் பண்ணும்போது ஒரே ஒரு மூங்கில் பட்டையிலே இந்த இசைக்கருவி வந்து அழகாக செஞ்சுருக்காங்க திரைப்படங்கள் எல்லாம் வந்து ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து ஒரு சின்ன பொருட்கள வச்சு பண்றாங்க ஒரு டாஸ்க்காக இருக்கு ஸோ நாதசுரமம் எல்லாரும் மரத்துல பண்ணுவாங்க ஆச்சா மரம் ஈட்டி மரம் இந்த மாதிரி பட் கல்லுலேயே ஒரு நாதசுரம் பண்ணி இங்க இருக்கக்கூடிய எங்க ஆசிரியரை வச்சு நாங்க ப்ளே பண்ணி பார்த்தோம் சோ தொடர்ச்சியாக அடுத்த கட்டத்துக்கு நிறைய பண்ணலாம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம் நான் தனி இசை பண்ணுறதுக்கு பெரியார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் என் வாழ்க்கையில் திரு பாரஞ்சித்தோடு சேர்ந்து நாங்கள் பேண்ட் ஆரம்பித்தோம் அது காஸ்ட்லெஸ் கலெக்டிவின்ட்டு நிறைய அரசியல் பாடல்கள் பண்ணோம் அது ஒரு ஒரு பெரிய சர்வதேச லெவலில் ஒரு ரெக்கக்னிஷன் கிடச்சிது இப்போ என்னென்னா நான் பார்த்த இவ்வளோ இருபது வருஷத்தில் இப்போ சென்னை சங்கமம் மாதிரி ஒரு விஷயம் ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் கர்நாடிக் மியூசிக் சர்வதேச லெவலில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் இல்லாத மனிதர்கள் அதாவது இண்டிபென்டென்ட் மியூசிக் தனி இசை பண்ணுறவங்க இருக்காங்க இவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது ரெக்கக்னிஷன் ஏதாவது பிளாட்ஃபார்ம் வர மாதிரி ஏதாவது ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார் நீங்களே சொல்லி சங்கமம் பண்ணிகிட்டு இருக்க அவ்வளோ இப்போ ஏற்கனவே இருந்தோம் இடையில என்ன போச்சு நம்ம கௌந்த பிறகு அதை பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்குறோம் இன்னும் கொடுப்போம் நிச்சயமாக கொடுப்போம் அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை இந்த நிகழ்ச்சி இந்த வைபட் எம்கேஎஸ் இந்த நிகழ்ச்சி பத்தி அதோட ஒரு தீம் சாங் one வந்து NASH அஜ்மல் ரெண்டு பேரும் பெர்ஃபார்ம் பண்றாங்க இது மக்கள் மறந்து பறந்து போ one ரோல் மாடல் லைட் இந்தியா ட்ரான்ஸ் why மறந்து பறந்து போ சார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவர் உங்களுக்காக இப்போ ஒரு கவிதை சொல்லணும்னு ஆசைப்பட்றாரு லைக் மாடர்ன் டைம்ஸில் முதல்வராக இருந்தாலும் ஹீ லிவ்ஸ் லைக் அ காமன் மேன் இவருக்கு நிகர் இவரே தான் யங்ஸ்டர்ஸ் கூட்டமெல்லாம் இவரோட டைஹார்ட் பேன் பட்டி தொட்டி பாமரனுக்கு தோல் கொடுக்கும் விசுவாசி பாராள மன்றத்தையே அலர விட்ட வாத்தி இது யாரோட டோனு

போன தேர்தலுக்கு வந்து நம்ம ஒரு பாடல் ஒன்று பண்ணியிருந்தோம் ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போகிறாருன்னு அந்த பாட்டை பாடின ஆண்டனிதாசன் இங்கே இருக்காரு அந்த பாடலை வந்து சின்ன வரிகள் மட்டும் சின்ன மாற்றம் செஞ்சு இப்போ உங்களுக்காக பாடுறதுக்காக வந்திருக்காரு அந்த பாட்டை நான் போகிறதுக்கு அந்த இடத்துக்கு போகிற மாதிரி அவங்க ஒரு பாடிட்டு இருப்பாங்க மக்கள் டான்ஸ் ஆரம்பிச்சிவாங்க வாழ்க்கையிலே இசைக்கருவியில் தூக்கிட்டு வர செல்ந்து ஸ்டாலின் தான் வந்தாரு சொன்னதெல்லாம் செஞ்சாரு இதுதான் இதுதான் உண்மையான விடிவு ஸ்டாலின் தான் மறுபடி வெடிக்கட்டும் சரவடி அதுதான் அதுதான் எதிரிகளின் முடிவு ஸ்டாலின் தான் வர்றாரு சொன்னதெல்லாம் செஞ்சாரு தீவு ஸ்டாலின் தான் மறுபடி வெடிக்கட்டும் சரவெடி அதுதான் அதுதான் எதிரிகளின் முடிவு நன்றி நன்றி ஐயா வணக்கங்க ஐயா நான் தஞ்சை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன் நான் ஒரு நாட்டுப்புற கலைஞன் எப்படின்னா என்னுடைய ஆரம்பம் வந்து ஒரு இளவீட்டில் இருந்து ஆரம்பித்தது படிப்பறிவு இல்லாமல் நான் வந்து குடும்ப கஷ்டத்துக்காக தொழில் இறங்கினேன் இதை ஏன் சொல்கிறேன்னா தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அந்த கிராமிய கலைஞர் நாட்டுப்புற கலைஞர்லாம் இன்றைக்கி நல்லா வளர்ந்துருக்கோம்னா அதுக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் தான் முக்கிய காரணம் இரண்டாயிரத்தி அஞ்சில் சென்னை சங்கமம் ஸ்டார்ட் ஆகுது இரண்டாயிரத்தி ஆறில் கரகட்ட கலைஞராக இருந்தும் இங்கே நான் சென்னை சங்கமத்திலேருந்து மேடை பாடகம் நான் இங்கே வர்றேன் அதில் ஆரம்பித்த என்னுடைய பயணம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நான் அந்த சென்னை சங்கமத்தில் இருந்தேன் ரெண்டாயிரத்தி பத்து ஸ்டாப் ஆனவொன்னே எங்கள் கலைஞர்களுக்கெல்லாம் அப்படியே இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு எல்லாமே நலிவுற்று போயிட்டோம் மறுபடி மீண்டும் இந்த சென்னை சங்கமத்தை எடுத்து இந்த கலைஞர்களுக்கு ஒரு வாழ்வு கொடுத்ததுக்கு நான் இந்த வேலையில் ஒட்டுமொத்த கலைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா வணக்கம் நான் சாருலதா நீங்க சொன்னீங்க பழைய பாட்டெலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்ம தலைவர் கலைஞர் ஐயா எவ்வளவோ படத்துக்கு வசனங்கள் எழுதியிருக்காரு பாடல்கள் வரிகள் கொடுத்துருக்காரு அவரோட பாடல்கள்ல உங்களுக்கு மிக பிடித்த வரிகள் மறக்க முடியுமான்னு ஒரு படத்துல காகித ஓடம் காகித ஓடம் கலர்வதற்கு அதே மாதிரி மக்கள் ஆணையிட்டாலும் ஒரு படம் ராமநாராயன் டைரக்ஷன் வந்துச்சு அதில் நான் கெஸ்ட் ரோல் ஒன்று பண்ணுவேன் ஒரே ஒரு பாட்டுக்காரன் அது என்ன சுச்சுவேஷன்னால் விஜயகாந்த் வந்து அதில் வந்து இப்போ எம்எல்ஏ கிணிக்கிறார் படத்தில் சொல்கிறேன் அதுக்கு ஓட்டி கட்டு நான் பாடுறேன் அந்த பாட்டு ஒரே ஒரே ஒரு சாங் அதில் அது தலைவர் நான் பாட்டு கருத்து அது அருமையாக இருக்கும் ஆற அமர கொஞ்சம் யோசிச்சுப்பார் நீ அடுத்த வரும் தலைமுறையை சிந்திச்சுப்பார் ஏற இறங்க பார்த்து இடைகளை போடு எத்தனுக்கும் பித்தனுக்கும் இடைகிற போடு அப்படின்னு ஒரு பாட்டு அது ரொம்ப பிடிச்ச பாட்டு அதில் நான் தான் ஆக்ட் பண்ணதில்ல காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது அது அது நடந்தது என் பேர் பியான் உங்களுக்கு பிடிச்ச கவிதை என்ன சார் புலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நறுமலரே ஒளியமுழு புதுநலரு அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே பனியே கனியே பலரச சுவையே மரகத மணியே மாணிக்க சுழரு மண்பதை விளக்க என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைக்கக்கூடிய சுகம் வேறு கிடையாது அப்படின்னு ஒரு கவிதை ஒண்ணு அந்த மடப்பாட வண்டி நான் பல இடங்களில் பேசியிருக்கிறாங்க அந்த இந்த கவிதையை ஆக்சுவலி நம்ம வந்து அந்த வரிகள் எடுத்துக்கிட்டு இங்கே நிறைய இசைக்கலைஞர்கள் இருக்காங்க தென்மா விஜய் நல்லா இருக்காங்க எல்லாருமே இருக்காங்க அந்த கவிதையை வந்து இன்றைக்கி முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ஒரு ஒரு பாடலாக மாற்றலாம் ஒரு பாடலாக மாற்றி எல்லோரும் சேர்ந்து பாடலாம் அப்படின்றது ஒரு எண்ணமாக இருக்குது பண்ண முடியுமா செம்மொழி பாடல் மாதிரி இது ஒரு பாடல் ஆயிடுச்சு செம்மொழி பாடல் எப்படி விட்டாச்சோ இதை ரெடி பண்ணி உடனே அது பண்ணால் நல்லாயிருக்கும் ஓகே அன்னைக்கு சொன்ன மாதிரி எல்லாரும் சேர்ந்து இந்த பாடலை வந்து ஒரு ப்ராப்பராக ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு கூடிய விரைவில் நம்ம ரிலீஸ் பண்ணலாம் தமிழுக்கு உரிய அந்த சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் சந்திப்பு நடந்திருக்கு அதுக்காக முதல்ல மீண்டும் மீண்டும் என்ன நன்றியை தெரிவித்துறேன் நீங்கள் வேற வேறு படிப்பில் வேற வேறு படிச்சுட்டு இருக்கலாம் இங்கே அதில் தொழில் இருக்கலாம் அதே நேரத்தில் இசையும் இல்லாமல் நீங்கள் நடத்திட்டு இருக்கிறீங்க அந்த இசையும் நீ செஞ்சிருக்கிற தொழிலையும் அதில் நீ வெற்றி அடையணும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அடுத்த முறை மீண்டும் முதலில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ் பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ் வந்தாச்சு வந்தாச்சு மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு